Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டம் மெட்ராத்தி கிராமத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோடு ஃபேஸிங்கில் முந்நூறு அடி தார் ரோடு ஃபேஸிங்கில் நல்ல ஒரு அருமையான லேண்டு. ஒரு இருபத்தஞ்சி தென்னை மரம், அதுபோக மீதி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை முருங்கை வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு போட்டிருக்காங்க. இந்த லேண்டு தான் பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பேஜை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வர லேண்டு உடும்பேட்டையிலேருந்து வந்துக்கலாம். நீங்கள் திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா gudimangalam வந்து வந்துக்கலாங்க. டோட்டல் லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி மரம் தென்னை மரம் நல்லா காப்பு இருக்கக்கூடிய மரங்களே வந்துடுது உங்களுக்கு. அது போக வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இது வந்து நம்ம பூமிக்குள்ளே உள்ளே வர்ற தடம். நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. பூமி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் ஏதாவது கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் மெயின் ரோட்டு மேலே இருக்கிறனால கமர்ஷியலுக்கு ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். டூ இன் பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான விவசாய பூமி. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுமே சேர்த்தியே வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் டோட்டலாக அவங்க ஃபைனலாக கேட்குற விலை செவன்ட்டி லேக்ஸ் கேட்குறாங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுமே சேர்த்தி. உங்களுக்கு இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் உடுமலை டு தாராபுரம் ரோட்லேருந்து வந்துக்கலாம். இதில் வந்து மெட்ராத்தி, அதாவது நம்ம gudimangalam டு தாராபுரம் ரோட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா மெட்ராத்தி வந்து வந்துக்கலாங்க. ரெண்டு ரோடு எக்ஸஸ் இருக்குது. நீங்கள் ப்ரைஸை பற்றி யோசனையே பண்ண வேண்டாம். பக்கத்துல எல்லாம் நல்ல ரேட்டுக்கே வந்து போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் வந்து நேரில் பூமி பாருங்கள், கண்டிப்பாக ஒன்று ரெண்டு கம்மி பண்ணி பேசி முடிச்சு கொடுக்கலாங்க. இந்த லேண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமராவதி பாசனம் பக்கத்தில் இருக்கிறதுனால தண்ணி சௌகரியம் எப்பவுமே சோர்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு கீழே விழுந்த தேங்காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறாங்க. நல்லா அவுட்டுன்னு வர மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றம்பது கிராமுக்கு மேலே தான் ஒரு நல்ல அவுட்டுன்னு வருங்க. நல்ல ஒரு அருமையான ரோடு ஃபேஸிங்கில் இந்த லேண்டை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த லேண்டு நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு முப்பது சென்ட்டுக்குள்ளே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். பிடிச்சதுன்னா உடனடியாக கால் பண்ணி என்னென்ன டீட்டெயில் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வரும்போது அந்த டேட்டு மட்டும் சொல்லிடுங்க, நம்ம குறித்து வச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.